வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக இப்போது இருக்கிறவங்க தான் Lakshmi priya அவங்க. இவங்க tamil சீரியல் மட்டும் இல்லாமல் மலையாள சீரியல்லையுமே ரொம்பவும் பிரபலமானவங்க. Lakshmi priya அவங்க தமிழில் நடிச்சிட்டு இருக்கும்போதே மலையாளத்துலேயும் சந்திரகாந்தம்ன்ற சீரியலில் லீடு ஹீரோயினாக நந்தான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் tamil சீரியலில் ரொம்பவும் பிஸியாக இவங்க இருந்ததுனால மலையாள சீரியல்லேருந்து இப்போது இவங்க விலகிட்டாங்க. இதை அஃபீஷியலாகவே இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பதிலாக நந்தா கதாபாத்திரத்தில் tamil சீரியல்களில் ரொம்பவும் பிரபலமாக இருக்க mansi joshi அவங்க நடிக்கிறாங்க. mansi joshi அவங்களும் தமிழில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான். இவங்க அன்புடன் குஷி, மிஸ்டர் மனைவின்னு சில சீரியல்களில் தமிழில் நடிச்சிருக்காங்க. இப்போது Lakshmi priya அவங்களுக்கு பதிலாக மலையாளத்தில் இவங்க தான் மாற்றப்பட்டிருக்காங்க. இதே போல் இப்போது ரீசண்டாக ஒரு நியூஸ் வெளியே இருக்குது. ஆக்டர் வினோத் பாபு அவர்கள் நியூ சீரியல் ஒன்றில் கமிட் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருக்குது. அவர் எந்த சீரியல் நடிக்க போகிறாரு, லீடு ஹீரோவாக நடிக்கிறாரா அப்படின்ற முழு தகவல் வெளியாகலை. கூடிய விரைவில் வினோத் பாபு அவர்களே அஃபீஷியலாக இதை அனௌன்ஸ் பண்ணுவார்னு நாம் எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.